இன்றைய காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் கணினி பயன்பாடுகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக மொபைல் யூசஸ் நிறைய கம்பெனிகளில் பில் பே பண்ணுவதற்காக hotels, textile mills and textiles, மளிகை கடை, இன்னும் பல மெடிக்கல் ஷாப் என்ற அனைத்து மெடிக்கல் ஷாப்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் என்று அனைத்து விதமான இடங்களும் சிஸ்டமயமாக்கப்பட்டுள்ளது. அனைத்து இடங்களிலும் பில் மற்றும் பொருட்கள் கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்டுள்ளது. அந்த அளவிற்கு கம்ப்யூட்டர் வரலாறு காணாத அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது. சாதாரணமாக நமது மொபைலே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் 1100 என்று இருந்தது. அடுத்தது 6600ஆக மாறியது. பிறகு டச் ஃபோனாக வந்தது. இப்பொழுது ஆண்ட்ராய்டு வெர்ஷனாக மாறியிருக்கிறது. இன்னும் இது பல வளர்ச்சி அடையும். பிறகு டேப் ஆனது, ஆப்பிள் ஃபோன் ஆனது, இன்னும் பல வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நான் ஏன் கூறுகிறேன் என்றால், இது வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம்தான். இருந்தாலும் சரியான பயன்பாட்டை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு இருக்கிறது என்று நாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. உணவே மருந்து. அதுபோன்றுதான் ஃபோன் இருக்கிறது என்று அதிகமாக பேசாதீர்கள். பணம் இருக்கிறது என்று அதிகமாக செலவு செய்யாதீர்கள். கம்ப்யூட்டர் கணிப்பொறி இருக்கிறது என்று அதிகமாக அதன் நேரத்தை செலவிடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் கொஞ்சமாக எழுதுங்கள், பேசுங்கள், உறவினர்களோடு நேரம் ஒதுக்குங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். அடுத்த ஒரு மகிழ்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளாமல் தாங்கள் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கலாம், தங்கள் நண்பர்களுடன் எவ்வாறு செலவிடலாம் என்று யோசியுங்கள். குறிப்பாக நான் இந்த பதிவில் சொல்ல விரும்புவது என்னவென்றால், யாரிடமும் உங்களை கம்பேர் செய்யாதீர்கள். அவ்வாறு நீங்கள் கம்பேர் செய்தீர்களானால் உங்களுடைய மதிப்பை நீங்கள் இழப்பீர்கள். அதுபோன்று ஒருவரை எவ்வாறு கடனாளியாக்கலாம் என்றும் யோசிக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.